இன்றைய தலைப்பு மயானத்தின் மறுபக்கம். கோவை அருகிலுள்ள ஒரு கிராமத்தின் பழமையான ஒரு மயானம் இருந்தது. மாலையில் அங்கு செல்லக்கூட கிராமத்தவர்கள் தயங்கினார்கள். காரணம், மயானத்தில் சில விசித்திரமான நிகழ்வு நடைபெறுவதாக பற்றி ஆளுக்கு ஆள் கதைகளாக பரவின. கிராமத்தின் பக்கத்தில் வசிக்கும் சூர்யா என்னும் இளைஞன் இதை ஒரு மிதமான அஞ்ஞானமாக கருதினார். ஒரு நாள் அவன் நண்பர்களுடன் மயானத்திற்கு அருகே குடிக்க சென்றான். இரவு முழுக்க சூழ மயானத்தின் சற்றே அருகில் மின்மினி விளக்குகள் போல ஏதோ ஒளி அவனுடைய கண்களில் பட்டது. நண்பர்கள் அதை கண்டு பயந்து விட்டனர். ஆனால் சூர்யா அதை யாரோ விளக்கேற்றி கொண்டிருக்கிறார்கள் என்று நினைத்து கையில் எந்த கம்பியையும் அந்த ஒளி இருக்கும் இடத்தை நோக்கி சென்றான். மயானத்தின் நடுவே ஒரு பழைய மரத்தின் கீழ் வெறுமையாக கிடந்த ஒரு பாத்திரம் அவனுக்கு கண்ணில் பட்டது. அந்த பாத்திரத்துக்குள் ஒரு மின்மினுக்கும் பொருள் ஒன்று இருந்தது. அதை சூர்யா அணைக்க முயன்றான். அப்போது மரத்தின் மேலிருந்து ஒரு சிரிப்பு சத்தம் கேட்டது. அவன் தலை தூக்கி பார்த்தபோது ஒரு பெண்ணின் உருவம் தோன்றியது. ஆனால் அவளது கண்கள் இல்லை. அதன் மாறாக இருண்ட காற்று அவர்கள் கண்களுக்கு உள் சுற்றி கொண்டிருப்பதைக் கண்டு பயந்து போனான். என் பாத்திரத்தை எடுக்க வந்தாயா என்று அந்த பேய் கேட்டது. அதற்கு சூர்யா நடுங்கியபடி கையில் பிடித்திருந்த கம்பியை விட்டுவிட்டு அவனை அந்த உருவம் மிதமாக நகர்ந்து பார்த்தபோது அவன் உடனே துள்ளி பின்னால் திரும்பி ஓடினான். அதே நேரத்தில் அவன் நண்பர்கள் கத்திக்கொண்டே மயானத்திலிருந்து வெளியேறினர். சூர்யா நடுங்கிக் கொண்டே இல்லை, நான் நான் என்று பின்வாங்கினான். அவள் எளிதில் சூர்யாவை நோக்கி மிதமாக நடந்து வந்தாள். சூர்யா திரும்ப ஓட முயற்சிக்கும் போது மரத்தின் கிளைகளே தானாக உயிர் பெற்று அவனை பிடித்து இழுத்து கொண்டது. நண்பர்கள் கத்தலை பார்த்து மாட்டிக்கொண்டதை கண்ணால் கண்டும் வியந்து போனனர். அது மட்டுமின்றி அங்கிருந்து நண்பனை விட்டு ஓடிவிட்டனர். அடுத்த நாள் காலை கிராமத்தவர்கள் சூர்யாவை தேடுவதற்கு அங்கு சென்றனர். அவர்கள் காணப்பட்டது சூர்யாவின் உடலை மட்டுமே. அது பாத்திரத்தின் அருகில் கிடந்தது. ஆனால் அவன் முகம் கொடிய பயத்துடன் நடுங்கி கிடந்தான். யாரும் அந்த மரணத்தை பார்க்க முடியவில்லை. அது மட்டுமின்றி அந்த மரத்தை அல்லது பாத்திரத்தை தொட கூட முடியவில்லை. அதற்கு பிறகு அந்த மயானத்தில் யாரும் செல்லவே முடியவில்லையாம். இது வெறும் கதைதான் என்று நினைக்கிறீர்களா? அப்படியென்றால் அந்த மயானத்துக்கு சென்று பாருங்கள். அங்கு இன்னும் சூர்யாவின் சிரிப்பு ஒலிக்கிறது அதே மரத்தின் கீழ். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் மிஸ்டர் TIMDARK.